மேம், இன்னைக்கான டாபிக் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப வந்து நிறைய பொதுமக்கள் வந்து கேலண்டர்ல இருக்கக்கூடிய அந்த வாஸ்து நாளை பாக்குறாங்க. நிலைக்கால் வைக்கிறோம் அப்படின்னாலும் நிலைக்கால் நாள் அப்படின்னு ஒரு சிலது கேலண்டர்ல வருது. அதை பார்த்துட்டு நம்ம வீடு கட்டும் போது நிலக்கால் பூஜை போட்டுடுறாங்க. இதெல்லாம் கரெக்டா மேம்?
ஆணித்தரமா சொல்லுவேன், உங்க வீட்டுல வடகிழக்கு பாதிச்சிருந்தா கண், காது, மூக்கு, தொண்டை பாதிப்பு கண்டிப்பா யாருக்காவது ஒருத்தர் இருக்கும். தைராய்டு இருக்கும், ஆசனவாய் பிரச்சனை இருக்கும், அதாவது பைல்ஸ் இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் இருக்கும். இந்த மாதிரி உறுதியா சொல்லிடுவேன். இந்த மாதிரி தீபம் போடுங்க, பூஜை பூஜை படங்களை இப்படிலாம் வச்சுக்கோங்க, நீங்க இந்த மாதிரி ஷர்ட் போடுங்க. உங்களோட பண பர்ஸை வந்து பார்த்த எல்லா கிளைண்ட்டோட ஆண்கள் எல்லாத்தோட பனியனை கழட்டியாச்சு. அந்த உள் உள்ள பனியன் போடுறதுக்கும் அவங்க வீட்டோட வாஸ்துக்கும் சம்பந்தம் இருக்கு. பனியனை கழட்டுங்க, உங்களுக்கு ஒரு சொல்யூஷன் கிடைக்குன்னா கிடைச்சிட்டு இருக்கு.
ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அஸ்ட்ராலஜர் வாஸ்து நிபுணர் சஷ்டி சரவணாதேவி மேடம் தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் மேம்.
வணக்கம்மா நற்பவிமா.
நற்பவி மேம். மேம், இன்னைக்கான டாபிக் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப வந்து நிறைய பொதுமக்கள் வந்து கேலண்டர்ல இருக்கக்கூடிய அந்த வாஸ்து நாளை பாக்குறாங்க. அதை பார்த்துட்டு இவங்க பூமி பூஜை போடுறதுக்கு அந்த வாஸ்து நாள் உகந்தது அப்படின்னு டிசைட் பண்றாங்க. அதே மாதிரி ஆஹ் நம்ம வீட்டுல நிலக்கால் வைக்கிறோம் அப்படின்னாலும் நிலைக்கால் நாள் அப்படின்னு ஒரு சிலது கேலண்டர்ல வருது. அதை பார்த்துட்டு நம்ம வீடு கட்டும் போது நிலக்கால் பூஜை போட்டுடுறாங்க. இதெல்லாம் கரெக்டா மேம்? இல்ல ஒரு வாஸ்து கன்சல்டேஷன் இல்ல வாஸ்து நிபுணரை பார்த்து தான் இதுக்கான நாள்கள் முகூர்த்தம் குறிக்கிறது சிறப்பா?
நிச்சயமா இதுக்கு வந்துங்கம்மா வாஸ்து நம்ம பார்க்கறத போறதுங்கிறது எல்லாருமே வாஸ்து பார்க்கறதுங்கிறது சாத்தியப்படாத ஒரு விஷயமா இருக்கு. அப்ப அந்த இடத்துல வந்து நீங்க வந்து ஆன்லைன் கன்சல்டேஷனாவது எடுத்துக்கிட்டு, அதாவது உங்களோட திதி, நீங்க பிறந்த திதிக்கு தகுந்த மாதிரி ஒரு நாளை செலக்ட் பண்ணி பண்ணலாம். அல்லது உங்களோட பிறந்த நட்சத்திரத்துக்கு ரெண்டாவது நட்சத்திரம் ஆறாவது நட்சத்திரம் வர நாள்ல அந்த நாள் நல்லா இருக்கான்னு பார்த்து பண்ணணும். இந்த மாதிரி பண்றது சிறப்பு. ஏன்னா அதே போல உங்க கரணநாதன் எப்படி இருக்காருன்னு, கரணநாதனுக்கு இப்ப உதாரணத்துக்கு கரணநாதன் எப்படி இருக்காருன்னு பார்த்து நம்ம பண்ணணும். இப்போ உதாரணத்துக்கு என்னோட கரணநாதன் ராகு. அப்ப நான் சனிக்கிழமை ராகு, சனிக்கிழமை ராகுக்கு உண்டான நாள், சனியை போல் ராகு. அப்ப சனிக்கிழமை ராகு காலத்துலதான் எல்லா விஷயத்தையும் செய்வேன், சூப்பரா இருக்கும். கேலண்டர்ல போட்டிருக்க டேட்டு பொது பலன், அது வந்து டோலோ சிக்ஸ் ஃபிஃப்டி மாதிரி. உங்களுக்கு இருக்கிற ஒரு நுரையீரலுக்கு நீங்க நுரையீரல் மருத்துவரை தான் போய் பார்க்கணும். பொது மருத்துவரை போய் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா நாட்கள் இழுக்கும், டக்குன்னு சரியாகாது. ஒரு பல்மனாலஜிஸ்டை தான் நீங்க போய் பார்க்கணும். அப்போ இது போலதான் நம்ம வாழ்க்கையிலையும் நீங்க கேலண்டர்ல ஒரு வாஸ்து நாள் அப்படின்னு போட்டிருக்காங்களா, அது யமகண்டத்துல வரும், வந்து ராகு காலத்துல வரும், உங்களுக்கு எதிரடையான நட்சத்திர நாளா இருக்கும் அது. இதெல்லாம் வந்து உங்களுக்கு அதனாலதான் இந்த மாதிரி நாட்கள் பா பார்த்து போடுறவங்களுக்கு நிறைய சிக்கல்கள். ஒரு வீட்டை கட்டி முடிக்கிறதுக்குள்ள போதும் போதும்னு ஆயிரும். மேசன் கொத்துக்காரன் பிரச்சனை பண்ணுவான், இன்ஜினியர் பிரச்சனை பண்ணுவான், கார்பெண்டர் பிரச்சனை பண்ணுவான், சொல்றதே கேட்க மாட்டானுங்க. இந்த மாதிரி நமக்கு அகேன்ஸ்டான ஒரு எனர்ஜி வேலை செய்யுதுன்னா அப்ப அதுக்குண்டான காரணம் இதுதான். அப்ப என்ன பண்ணணும், நாம உங்களுக்கு உண்டான உங்க ஜாதகத்துக்கு தகுந்த நியூமராலஜி படி டே டேட் எடுக்கலாம். உங்களோட நட்சத்திரத்துக்கு நல்ல பாசிட்டிவான நட்சத்திர நாளை எடுக்கலாம். உங்களோட திதியைக்கு உண்டான நாளை எடுக்கலாம். திதியை பிடித்தால் விதியை வெல்லலாம், கரணம் கரணத்தை பிடித்தால் மரணத்தை வெல்லலாம் அப்படின்னு சொல்லி நம்ம முன்னோர்கள் சிம்பிளா சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் ஆய்வு பண்ணி கரெக்டான நாள்ல ஒரு விஷயத்தை துவங்கும் பொழுது சூப்பரா இருக்கும். நிலக்கால் பூஜைனா சும்மா நவரத்ன கல் அடியில வச்சுட்டா நடந்துராது. நவரத்ன கல் எப்படி வைக்கணும், எவ்வளவு கேரட்ல வைக்கணுங்கிற விஷயமெல்லாம் இருக்கு. அது போலவே வீட்டு பூ வீடு பூஜை போடுறதுக்கும் நிறைய விஷயங்கள் இருக்கு. அதெல்லாம் தெரிந்து கொண்டு தான் செய்யணும். அது போலவே ஒரு மரம், இப்போ வாஸ்துப்படி மரம் இருக்கக்கூடாதுன்னு சொன்னா உடனே தடதடன்னு போய் மரத்தை எடுக்கக்கூடாது. அதற்குண்டான பூஜை முறைகள்லாம் தெரிஞ்சுக்கிட்டு ஃபோன் பண்ணி கேட்டுக்கிட்டு அப்பாயின்மெண்ட் வாங்கி தான் ஃபோன் பண்ணணும். ஃபோன் பண்ணி கேட்டுக்கிட்டு அதெல்லாம் பண்ணி சிறப்பாக பண்ணும் பொழுது தான் புதுசாக நம்மளே ஆல்ரெடி கர்மாவில் பாதிச்சு தான் இவ்வளோ பிரச்சனையில் இருக்கோம், புதுசாக ஒரு கர்மாவில் போய் கனெக்ட் ஆகக்கூடாது. அதனால இதெல்லாம் ஃபாலோ பண்ணிங்கன்னா சூப்பராக இருக்கும்.
மேம், இப்ப நீங்க ஒரு இல்லத்துக்கு வாஸ்து பாக்குறதுக்காக போறீங்க அப்படின்ற பட்சத்துல நீங்க போயிருக்கும் போது அந்த வீட்டுல இப்ப தென்மேற்கோ இல்ல வடகிழக்கோ பாதிக்கப்பட்டிருக்குன்றது நீங்க போனோடனே உங்களுக்கு தெரிஞ்சிரும் இல்லையா?
நிச்சயமா தெரிஞ்சிடும்.
இப்போ இந்த இடத்துல இந்த பிரச்சனை இருக்கு அப்படின்னா இந்த மாதிரியான பாதிப்புகள் உங்களுக்கு இருக்கா இல்ல வரும் அப்படின்றத அவங்களுக்கு முதல்ல நீங்க சொல்லிடுவீங்களா?
நிச்சயமா வரும்லாம் சொல்லவே மாட்டேன், இருக்கும், ஆணித்தரமா சொல்லுவேன். உங்க வீட்டுல வடகிழக்கு பாதிச்சிருந்தா கண் காது மூக்கு தொண்டை பாதிப்பு கண்டிப்பா யாருக்காவது ஒருத்தர் இருக்கும். தைராய்டு இருக்கும், ஆசனவாய் பிரச்சனை இருக்கும், அதாவது பைல்ஸ் இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் இருக்கும். இந்த மாதிரி உறுதியாக சொல்லிடுவேன். அதே மாதிரி அங்கே வந்து பணத்தடை, ப வருமானமே வராது, இந்த மாதிரி ஏராளமான விஷயம் சொல்லலாம். தென்கிழக்கு பாதிச்சிருந்தாலும் உங்கள் வீட்டில் வந்து வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனை யாருக்காவது இருக்கா, கடன் நிறையா இருக்கான்னு கேட்பேன். இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்தையும் முன் அந்த இடத்தோட அமைப்பை பார்த்துட்டு அவங்க எதுவுமே சொல்லக்கூடாது. என்னால் டக்கு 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 டக்குன்னு அவங்களுக்கு குடும்பத்தில் என்ன பிரச்சனை நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிறத என்னால் சொல்ல முடியும். சொல்லிட்டு தீர்வு எடுக்க முடியும் என்னால். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து இந்த வாஸ்து வந்து வாஸ்து மட்டும்தான் என்னோட தொழிலா. நீ முழுக்க வாஸ்துல இருந்து ஜோதிடத்துக்கு வர்றது, ஜோதிடத்துல இருந்து பயிற்சி எடு வகுப்பு எடுக்கிறேன்னு வர்றது, அந்த கதையெல்லாம் நம்ம கிட்ட கிடையாது. பிடிச்சா ஒரு வேலையை கரெக்டாக செய்யறோம், அதோட சப்ளிமெண்ட்டா இப்போ நம்ம வந்து ஒரு ஒரு சர்க்கரை நோய்க்கு ஒரு மருந்து எடுத்துக்கிறோம். அப்போ அதுக்கு சப்ளிமெண்ட்டு ஒரு விட்டமின் டி, விட்டமின் சி, அதாவது புரோட்டீனுக்கு அப்படின்னு சொல்லி ஒரு எக்ஸ்ட்ரா மெடிசன்ஸ் எடுக்கிற மாதிரி மலர் மருத்துவம், நம்பர்ஸு, சுவிட்ச் வேர்ட்ஸு, வழிபாடுகள். வீட்டில் அந்த வீட்டுக்கு டைரக்ட் கன்சல்டிங் நான் போகும்போது எல்லாரும் ஒரே எண்ணெயை வீட்டில் பயன்படுத்தக்கூடாது. யார் யார் என்னென்ன தீபம் போடலாம், எத்தனை தீபம் போடலாம், எந்த தெய்வத்தை எந்த நாளில் எந்த ஹோரையில வழிபடலாம். ஏன்னா அவங்க வீட்டுக்கு நான் இப்போ வந்து ஒரு ஃபீஸ் வாங்கிக்கிட்டு கன்சல்டண்ட்டாக ஒரு வீட்டுக்குள்ளே நான் என்ட்ரு ஆயிட்டேன் அப்படின்னா அதுக்கப்புறம் என்னோட கான்டாக்டில் வந்துடுறாங்க, என்னோட பர்சனல் நம்பர் கொடுத்துருவேன். அப்போ அவங்களோட வெற்றிக்கு வெற்றிக்கு முழுக்க முழுக்க நான் காரணமாக இருந்து ஜெயிக்க வைக்கணும் என்னோட கிளைண்ட்டை. அப்போ இந்த மாதிரி பலதரப்பட்ட விஷயங்களை சயின்டிஃபிக்காக நான் வந்து சொல்லி கொடுக்கறதுனால சூப்பராக ரிசல்ட்டு ஒவ்வொரு நாளும் எடுத்துட்டு இருக்கேன். அது போல நிறைய பேருக்கு சித்தர்கள் சொல்லுவேன், இது வந்து எக்ஸலண்ட்டாக வேலை பார்க்கும். அதே மாதிரி வீட்டோட கலர்ஸ் இந்த மாதிரி மாற்றிருங்க, இந்த மாதிரி தீபம் போடுங்க, பூஜை பூஜை படங்களை இப்படிலாம் வச்சுக்கோங்க, நீங்கள் இந்த மாதிரி ஷர்ட்டு போடுங்க, உங்களோட பண பர்ஸை வந்து இந்த மாதிரி இடத்துல ஒரு சில பேர் பேக்கில் பே அதாவது பேண்ட் பாக்கெட்டில் பின்னாடி பக்கமெல்லாம் வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி வச்சுருக்கவங்களுக்குலாம் உங்களுக்கு முதுகு தண்டில் பிரச்சனை இருக்கான்னு கேட்பேன். அப்போ அவங்களோட ராசிக்கு அவங்க எங்கே பணத்தை வச்சு பரிமாற பண்ணணும், ப சாரி பரிமாற்றம் பண்ணணுங்கிறதுக்கு உதாரணத்துக்கு நீங்கள் சொல் நம்ப மாட்டீங்க, இந்த வாரம் பார்த்த எல்லா கிளைண்ட்டோட ஆண்கள் எல்லாத்தோட பனியனை கழட்டியாச்சு. அந்த உள் உள்ள பனியன் போடுறதுக்கும் அவங்க வீட்டோட வாஸ்துக்கும் சம்மந்தம் இருக்குது. பனியனை கழட்டுங்க, உங்களுக்கு ஒரு சொல்யூஷன் கிடைக்குன்னா கிடைச்சிட்டு இருக்கு. பாசிட்டிவாக ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க, மேம் இதை நீங்கள் சொன்னதுலேருந்து எங்களுக்கு பாசிட்டிவாக ஒரு விஷயம் ரொம்ப நாளாக லாக்கில் கிடந்துச்சு, என்னால் மீறவே முடியல, நான் பண்ணாத பரிகாரம் இல்லை, போகாத கோயில் இல்லை, ஆனால் இந்த ஒரு சின்ன விஷயம் அடுத்த லெவலுக்கு இந்த விஷயத்த மூவ் பண்ணுது, பாசிட்டிவாக கொண்டு போகுதுங்கிறாங்க. இதெல்லாமே ஆய்வு ஆய்வுக்குட்பட்டது. அதே மாதிரி உங்கள் ஷர்ட்டில் வந்து பாக்கெட் வைக்கணுமா வைக்கக்கூடாதா, என்ன கலர் பர்ஸ் ஹேண்ட் பேக் நீங்கள் வந்து வச்சிருக்கலாம். ஏன்னா ஒரு கிளைண்ட் வந்து பச்சை கலர், ஏன்னா பச்சைன்னா வலி வளமை, பச்சைன்னா குபேரன் அப்படின்னு. முதுகு தண்டுவட வலின்னா இவ்வளோதான் இல்லை, அது பல ட்ரீட்மெண்ட் எடுத்தாச்சு சரியாகலை. அவங்க வந்து ஆஃபீஸ் போகிறவங்க. அப்பா உங்ககிட்ட கேட்டேன், நீங்கள் வந்து க்ரீன் கலரில் ஏதாவது ஹேண்ட்பேக் வச்சுருக்கீங்களா, அந்த பேக்கை முன்னே அவாய்ட் பண்ணுங்கள், சரியாயிருவீங்க. இப்போ ஹேண்ட்பேக்கை மாற்றியாச்சு, ஒயிட் கலருக்கு மாற்றிக்கிட்டாங்க. இப்போ அவங்களோட ராசிக்கு ஒயிட், எல்லாரும் ஒயிட் ஒயிட் ஹேண்ட்பேக் உடனே வாங்கிடக்கூடாது, ஒயிட் கலர் ஹேண்ட்பேக் வாங்கிக்கிட்டாங்க. வாங்கிட்டு இப்போ வந்து ஆஃபீஸ் போயிட்டு இருக்காங்க. இப்போ என்னாச்சு, ஒரு அதாவது க மருத்துவம் எப்படின்னா, இப்போ வந்து முதுகு தண்டுவடத்தில் மசாஜ் பண்ணுறதுக்கு ஒரு மருத்துவம் கிடைச்சிருக்கு. அப்போ அது ச டக்குன்னு அதை வந்து கரெக்டாக அந்த ஆயில் மசாஜ் பண்ணும்போது அந்த பிரச்சனை தீர்ந்துடும். இப்படித்தான் கிரகங்கள் நம்மளுக்கு வழிகாட்டும். இந்த மாதிரி நிறைய விஷயங்களை சொல்லி கொடுக்குறேன். ப்ளஸ் வந்து தீபம் ஏற்றுறது, வழிபாடுகள் பண்ணுறது, நம்பர் எழுது, இந்த மாதிரி ஏராளமான விஷயங்களை டைரக்ட் விசிட்டில் சொல்லி கொடுக்கறதுனால வெற்றி பெற்றே தீர வேண்டும். வெற்றியாளர்களை உருவாக்குவது மட்டும்தான் என்னோட நோக்கம். சிறப்பாக பண்ணிட்டு இருக்கேன். வாய்ப்பு இருக்கிறவங்க பயன்படுத்திக்குங்க.
சூப்பர் மேம், ரொம்ப ரொம்ப வாஸ்து பத்தி அருமையான தகவலா கொடுத்தீங்க மேம். நன்றி.
நற்பவிமா, நன்றி.